Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்னோடய night skin care routine video தான் பார்க்க போகிறோம். மேக்கப் வந்து நான் டெய்லி எப்படி ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு இன்றைக்கி வந்து வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்னு தான் அந்த வீடியோ. நான் வந்து ஈவினிங் ஷூட் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு ஷார்ட்ஸு மேக்கப் போட்டு சிம்பிளாக மேக்கப் போட்டு ஷூட் பண்ணேன். இந்த மேக்கப் வந்து நான் எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுவேன் அப்படின்னு தான் அதில் காமிச்சிருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மேக்கப்புக்கு வந்து நான் ஃபவுண்டேஷன் எதுவுமே யூஸ் பண்ணல. அந்த ஷார்ட்டில் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் லாங் வீடியோ எடுத்து போடுறேன் ஃபுல் மேக்கப்பையுமே. ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டேன், அப்புறம் டோனர், அப்புறம் மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து சன்ஸ்க்ரீன் போட்டிருக்கேன். இந்த மாய்ஸ்சரைசரும் சன்ஸ்க்ரீனுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம ஃபேஸில் வந்து பிக்மெண்ட் இந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் போட்டேன் இல்லையா அதே மாதிரி லுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஆனால் பிக்மெண்ட் இருந்தால் இதே மாதிரி லுக் கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கவர் பண்ணணும் இல்லையா, அந்த கலர் கரெக்டர்லாம் வச்சு பிக்மெண்ட்லாம் கவர் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த ஃபினிஷிங் லுக் கிடைக்கும். எனக்கு பிக்மெண்ட் இல்லை அப்படின்னால ஈஸியாக அந்த லுக் வந்துருச்சு. நீங்கள் ஃபேஸில் பிக்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு சரி பண்ணிடுங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். பிக்மெண்ட்டோ பிளாக் மார்க்ஸோ பிம்பிள்ஸோ இது எல்லாமே நார்மலாக எல்லாருக்கும் வரக்கூடியது தான். அதை ஈஸியாகவே நம்ம வந்து ஸ்கின் கேர் மூலமாக சரி பண்ணிடலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அதை வந்து நிறைய பேர் வச்சுட்டே இருக்கீங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. அதை வந்து கிளியர் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நான் வந்து மேக்கப் ரிமூவ் பண்ணிக்கிறேன். காஜல் போட்டிருக்கேன், eye shadow, blush, highlighter, lipstick, mascara எல்லாமே போட்டிருக்கேன். இதை வந்து டேரெக்டாக நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணேன் அப்படின்னா அழியாது. கண்ணுக்கு கீழே ரொம்ப கருப்பாக அசிங்கமாக அந்த காஜலெல்லாம் இறங்கி வந்து போகாது. எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் பார்த்துக்கோங்க. ஐலைனர், மஸ்காரா, காஜல், லிப்ஸ்டிக் எல்லாமே வாட்டர் ப்ரூஃபு. அதனால் ஃபேஸ் வாஷே பண்ணாலும் அது போகாது, அழுத்தி துடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு வெட் வைப் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த வெட் வைப் ஒன்று எடுத்து அந்த ஒரு வெட் கிளாத்லேயே வந்து நம்ம ஃபுல் ஃபேஸையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஐலைனர், காஜல், மஸ்காரா சொன்னேன் இல்லையா வாட்டர் ப்ரூஃப்னு, அது எல்லாமே ஸ்விஸ் பியூட்டியோடது தான். லிப்ஸ்டிக் வந்து palette, all about lipstick palette நான் அடுத்த ஷார்ட்டில் வந்து அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த லாங் வீடியோ போடுறேன், மேக்கப்பு வீடியோ. அதில் வந்து ப்ராடக்ட் எல்லாமே கா காமிக்கிறேன். எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்னு வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இப்படி வந்து ஐலைனர், காஜல் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஐஸு. காஜல் வந்து மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஏன்னா கண் எரியிற மாதிரியே இருக்கும். லேசாக கண்ணுக்குள்ளே போனால் கூட எனக்கு கண் எரிச்சலாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் மேக்ஸிமம் காஜல் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இருந்தாலும் ஷூட்டுக்கு போட்டால் நல்லா இருக்குமேன்ட்டு போட்டேன். எனக்கு என்னோடய ஃபேஸில் வந்து டார்க் சர்க்கிள் மட்டும்தான் ஒரு பெரிய குறையாகவே எனக்கு இருக்குது. முன்னாடி இப்படி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தூக்கமே இல்லை பார்த்தீங்களா. அதனால் டார்க் சர்க்கிள் எனக்கு அதிகமாகவே வந்துருச்சு. நானும் அந்த டார்க் சர்க்கிள் ஜெல்லெல்லாம் போடுறேன். இருந்தாலும் நம்ம சீக்கிரம் தூங்கணும் இல்லையா, ஃபோன் பார்க்காம சீக்கிரம் தூங்கினா தான் சரியாகும். க்ரீம் மட்டும் போட்டுகிட்டே இருந்தால் எப்படி சரியாகும்? வெட் கிளாத் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட ஃபேவரேட் கிளென்சர் விரிட்டி லைஃபோட ஃபேவரட் கிளென்சர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வெட் பண்ணிக்கிறேன், ஈரம் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஃபேஸை தண்ணி வச்சு ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரிட்டி லைஃப் ஃபேஷியல் கிளென்சர் கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு நம்பர் ஒன் பிராண்டுன்னே சொல்லலாம். ஒரு வாஷ்லேயே வந்து ஃபேஷியல் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட், அப்படி ஒரு பிரைட்டு, நம்ம ஃபேஸில் உள்ள ஆயில் செக்ரேஷன் எல்லாத்தையுமே எடுத்துரும். ஃபேஸை வந்து பிரைட்டாகவும் சாஃப்டாகவும் ஷைனாகவும் வச்சுருக்கோம் இந்த கிளென்சர் வந்து. நம்மக்கிட்ட நிறைய பேர் இதை வாங்கிட்டாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் சொல்கிறாங்க. நானுமே இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதனால் ரிசல்ட்டு எனக்கே தெரியும். கொஞ்சமாக குவான்டிட்டி எடுத்து நம்ம ஃபேஸ் நல்லா ஒரு மசாஜ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டைம் நீங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ உங்களோட விருப்பம்தான். நம்மளுக்கு எவ்வளோ டைம் இருக்குது அந்த டைமிங்கை பொறுத்து நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். நானும் எனக்கு அப்படி தான், எவ்வளோ டைம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நான் வந்து மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிடுவேன். நான் இன்றைக்கி ஒரு மேக்கப் போட்டிருக்கேன் இல்லையா, அதனால் க்ளீன் பண்ணணும். நம்ம எவ்ரிடே வெளியில் போகிறோம், டஸ்ட்டு பொல்யூஷன் சன்னில் வெளியில் போகிறோம், அப்புறம் வந்து மேக்கப் போடுறோம் அப்படின்னா அன்னன்னைக்கு நம்ம இந்த மாதிரி கிளென்சர் வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேஸில் எதுவுமே வராது. நல்லா க்ளீனாக நம்ம ஃபேஸை வச்சுக்கலாம். டெய்லியுமே நம்ம ஸ்கின் கேர் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளை ஃபேஸை வந்து க்ளீனாக நல்லா பிரைட்டாக வச்சுக்கலாம். அன்னன்னைக்கு சேர்கிற ஆளுக்கு அன்னன்னைக்கு சுத்தப்படுத்திடணும், அவ்வளோதான். நம்ம ஃபேஸ்க்கு வந்து மேக்கப் போடுறோம், டெய்லி வெளியில் போகிறோம், என்ன தான் ப்ராடக்ட் வந்து பார்த்து பார்த்து வாங்கி யூஸ் பண்ணாலுமே கண்டிப்பாக நம்ம வந்து இந்த பிரைட்னிங் க்ரீமோ இல்லை மேக்கப் ப்ராடக்ட்டோ ஏதாவது ஒன்று வந்து நம்ம ஸ்கின் அஃபெக்ட் பண்ண சான்சஸ் இருக்குது. அதனால தான் ஸ்கின் கேருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன். அன்னன்னைக்கு நம்ம ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணி சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு three days four days once வந்து ஸ்க்ரப் பண்ணி எனி பேக் ஏதாவது ஒரு பேக் போட்டுக்கலாம். ஆலிவ் ஆயில், சீரம், இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிற மாதிரி ப்ராடக்ட் வந்து ஸ்கின் கேரில் நம்ம முக்கியமாக வச்சுக்கணும். நான் வந்து நீங்கள் வந்து எனக்கு நிறைய பேர் நம்ம கஸ்டமர் சொல்கிறாங்க, நைட் கே க்ரீம் வந்து எனக்கு காலியாக போகுது சிஸ்டர், சீக்கிரம் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு டிப்பு, கண்டினியூவாக நீங்கள் பிரைட்னிங் க்ரீம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. விட்டு விட்டே யூஸ் பண்ணுங்கள். விட்டால் கலர் போயிடுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணுங்கள். என்னைய பாருங்கள், நான் அந்த க்ரீம் ஒரு வாரம் போட்டேன்னா அப்புறம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு சீரம் இந்த ஆலிவ் ஆயில் தான் போடுவேன். அந்த மாதிரி விட்டு விட்டு யூஸ் பண்ணுங்கள். நைட் க்ரீம் போடுறீங்க பிரைட்னஸ்க்காக கலருக்காக அப்படின்னா விடாமல் போடணும்னு ஏன் நினைக்கிறீங்க? இப்போ பாருங்கள், மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிட்டேன், ஃபேஸ் எவ்வளோ ஒரு பிரைட்டாக இருக்குன்னு. அப்படி ஒரு பிரைட்டு நம்மளே பார்க்க என் ஃபேஸை ரொம்ப நேரம் நான் பார்த்துட்டே இருப்பேன். அவ்வளோ ஒரு கலராக சாஃப்டாக தொட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு வள வளன்னு சாஃப்டாக இருக்கும். சுத்தமாக அந்த ஆயில் செக்ரேஷன் சுத்தமாகவே இருக்காது. நல்லா க்ளீனாக நல்லாயிருக்கும். அந்த ஃபீலே ஒரு தனி ஃபீல் தான். நான் நைட் க்ரீமுக்கு வரேன். க்ரீம் யூஸ் பண்ணி காலி ஆகிட்டுனா ஒரு இருந்தாலுமே க்ரீமே இருந்தாலுமே ஒரு ஒன் வீக் கேப் விடுங்க. அதில் வந்து சீரம் இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு ஹெல்த்தியானது கொடுங்க, அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் க்ரீம் போடுங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்கள். கண்டினியூவாக வந்து பிரைட்னிங் க்ரீம் போடணும்னு நினைக்காதீங்க. இது என்னோடய பர்சனல் டிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சத்து, நம்ம உடம்புக்கு சத்தானது சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி சேம் நம்ம ஸ்கின்னுக்கு சத்து ஊட்டுற மாதிரி நம்ம அப்பப்போ கொடுக்கணும். அதுதான் சீரம், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி நான் சொல்கிறேன்.
இந்த விட்டமின் கேப்சூல் வச்சுருப்பீங்களா, நம்மக்கிட்ட வாங்கின கேப்சூலாக இருக்கட்டும், ஆலிவ் ஆயில், அதெல்லாம் வந்து மார்னிங்கோ ஈவினிங்கோ ஆஃப்டர்நூனோ இது பண்ணிக்கலாம். இந்த சீரம் வந்து நான் முன்னாடி போன வருஷம் வாங்கினது, காலி ஆகிட்டு நான் ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. விஎல்சிசி சீரம் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை காணும், எங்கே அங்கே அந்த நான் வச்சுருக்கிற இடத்துல இல்லை. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குட்டி பையன் இருக்காமல, அவன் எங்கேயாவது தூக்கி போட்டிருப்பான். சரி இது பக்கத்தில் கிடந்துச்சு, அதனால் இதை எடுத்து போட்டுருவோம், இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். சீரம் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணால் என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. எல்லாமே என்னோடய ப்ராடக்ட்டு தானே, நம்ம வச்சுருக்கிற ப்ராடக்ட் தான், ஒன்றுமே ஆகாது, எனக்கு தெரியும். அதனால் நான் மாற்றி மாற்றி கூட யூஸ் பண்ணுவேன். இது இப்போ இன்னையோட காலி ஆகிடுமா? இன்றைக்கி ஒரு நாள் போடலாம், நாளையிலேருந்து நான் அந்த விஎல்சிசியாவது திரும்ப போடுவேன். அது காலியானோன்னே அடுத்த சீரம், அப்படி தான். அதனால் நைட் க்ரீமே கண்டினியூவாக போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு கலர் கிடச்சிட்டு இவ்வளோ கலர் எனக்கு வந்துட்டு அப்படின்னு போதுங்கிற பட்சத்தில் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்கின் கேர் எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணாலே அதில் கிடைச்ச கலரை வந்து நீங்கள் வந்து போகாது, உங்களுக்கு நீங்கள் தக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு கலர் கிடைக்கிறதுக்கு க க்ரீம் தர வேண்டியது என்னோடய பொறுப்பு. ஆனால் அதில் கலர் வ கரெக்டாக அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி கலர் வர வச்சு அந்த கிடைக்கிற கலரை தக்க வச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. க்ரீம் மட்டும்தான் என்னால் தர முடியும், என்னால் சொல்ல மட்டும்தான் முடியும் எப்படி யூஸ் பண்ணணும்னு. ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணாலோ, அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணாமல் ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலோ, கிடைச்ச கலர் இப்போ வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்படி இல்லை. நீங்கள் வெளியில் போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரீம் யூஸ் பண்ணாலுமே பண்ணாட்டியுமே டஸ்ட்டு, பொல்யூஷன், சன் இதனால் டேர்ன் ஆக தான் செய்யும். ஆனால் நீங்கள் அதை வந்து கலர் க்ரீம் விட்டதுனால தான் ஆயிட்டு அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க நிறைய பேர். அதனால தான் சொல்கிறேன். நம்மளோட ஜோவிஸோட dark circle and dry gel use பண்ணிக்கிறேன். எனக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஐஸ். இந்த ஜெல்லு வந்து இந்த ஜெல்லில் எதாக இருந்தாலும் காஜலோ ஆயிலோ எதாக இருந்தாலும் என் கண்ணுக்கு லேசாக போனாலும் ரொம்ப எரியும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்கடுத்து ஃபோனே பார்க்கவே முடியாது. ஆனால் அந்த ஃபோன் பார்க்க முடியாமல் இருக்கிற அளவுக்கு எரியிறது, கண் எரியறதும் ஒரு நல்லது தான். தூங்கிடுவேன், இல்லைன்னா ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன். ஜெல்லு அப்ளை பண்ணியாச்சு, சீரம் அப்ளை பண்ணியாச்சு. லிப் ஸ்க்ரப்பு எங்கே, லிப் ஸ்க்ரப்பும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தேடினேன், அதையும் வந்து காணலை. சொன்னோம்ல குட்டி பையன் எங்கேயாவது தூக்கி போட்டிருப்பான். அப்புறம் இன்றைக்கி கண்டுபிடிச்சி வைக்கணும். சீரம், அந்த ஸ்க்ரப்பு, கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் எங்கேயாவது கட்டிலுக்கு அடியில் கிடக்கான்னு தேடி எடுக்கணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பண்ணணும். நேற்று லிப் ஸ்க்ரப் பண்ணலை. அவ்வளோதான். இதுதான் என்னோடய night skin care routine video. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கின் கேர், ஹேர் கேர் பற்றி உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதை கிளியர் பண்ணுறேன். ப்ராடக்ட்டு எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் டவுட் இருந்தாலும் கேளுங்க, யூடியூப் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.